உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு. Chai with Chithra Social Talk.
உங்களுடைய படைப்புகளில் உங்களுடைய மனதுக்கு மிகவும் நெருக்கமான படைப்பு அப்படின்னு எதை சொல்லலாம்?
சாலாம்புரி எனக்கு ரொம்ப நெருக்கம். ஏன்னா அது வந்து நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க மாதிரி என்னுடைய அப்பாவை மையமாக வச்ச ஒரு நாவல். அந்த சாலாம்புரியின் மூலமாக என்னுடைய பால்யத்திற்கும் என்னுடைய பால்யத்தை கட்டமைத்த மனிதர்களுக்கும் நான் செய்த ஒரு நன்றி கடன் மாதிரி நான் பிறந்த ஊரையும் அந்த மண்ணையும் மக்களையும் மையமாக வச்சு எழுதின நாவல் அது. நிறைய இலக்கிய புகழ்பெற்ற நாவல்கள் கங்காபுரம், நீரதிகாரம் இருந்தால் கூட என்னுடைய மனதுக்கு நெருக்கமானது எதுன்னா சாலாம்புரி தான்.
இன்றைக்கு எழுத்தாளர்களுக்கு சமூகத்தில் எந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் அந்தஸ்தும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
எந்த காலத்துலேயும் பெருசாக இருந்த மாதிரி தெரியல. ஏன்னா எழுத்தாளர்களை கொண்டாடுற சமூகமாக நம்ம சமூகம் எப்போவுமே இருந்ததில்லை. முதன்மை இடத்துல இல்லை.
ம்
எழுத்துக்கு மரியாதை இருக்குது, எழுத்தாளர்களுக்கு இருக்குது. இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு நடிகர் சொல்லும் போதோ நடிகை சொல்லும் போதோ அதுக்கு இருக்கிற கவனிப்பு ஒரு எழுத்தாளருக்கு கிடையாது.
ம்
நான் ஒரு நீரதிகாரம் அப்படின்ற ஒரு நாவலை எழுதுறதுக்காக எத்தனாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருப்பேன், எத்தனை மனிதர்களை சந்திச்சிருப்பேன், எத்தனை ஊர்களுக்கு போயிருப்பேன். ஆனால் அது எதுவுமே இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரியாது. இதோட சம்பந்தப்பட்ட அந்த மதுரை மாவட்ட மக்களுக்கு தெரியுமான்னா கூட எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது.
தெரியாத கேள்விக்குறி.
ஆனால் இப்போ ஒரு இயக்குனர் அவருடைய படத்தினுடைய ஒரு சின்ன ஒரு ஒரு நிமிஷ காட்சியை போட்டார்னா ஒரு நிமிஷத்துக்குள்ள ரெண்டு மில்லியன் மூணு மில்லியன் மக்கள் வந்து பார்க்குறாங்க, அவங்கள பின்தொடர்றாங்க, அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. தமிழ் சமூகத்துல திரைப்படத்தை தவிர வேற எதுவுமே ஒரு கலை வடிவமா இல்லை அப்படின்றது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அது எப்பவுமே ஒரு குறி சிறுவட்டத்தினுடைய செயல்பாடாக தான் இருந்திருக்கு. இப்போ சங்க காலத்தினுடைய புலவர்கள் மொத்தம் நானூறுக்கும் மேற்பட்ட புலவர்களை பற்றி நம்ம ஒரு பட்டியல் பார்க்குறோம். அந்த நானூறுக்கும் மேற்பட்ட புலவர்களை அன்னைக்கு வாழ்ந்த மக்கள் தெரிஞ்சிருப்பாங்களான்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். சம்பந்தரையும் நாவுக்கரசரையும் எத்தனை பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்? கோயிலில் ஏதோ ஒரு சாமியார் வரான், பா வாசல்ல நின்று பாடுறான், பாடிட்டு பதிகம் பாடிட்டு போகிறான், அப்படிதான் அன்னைக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க தமிழ் மொழியினுடைய ஒரு வடிவமாக, தமிழினுடைய பெருமையாக வந்திருக்காங்க. அதனால இந்த வெகுஜனம் வெகு வெகுஜனத்தினுடைய இந்த சமூகம் எழுத்தையும் எழுத்தாளர்களையும் கொண்டாடலைன்னா கூட அந்த சமூகத்தினுடைய முகமா என்னைக்கும் இருக்க போறது எழுத்தாளர்கள் தான். கேரளாவில் வந்து ஒரு புத்தகம் வந்தால் ஒரு லட்சம் பிரதிகள்லாம் போகுது அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவாகவே எழுத்தாளர்லாம் கேரளாவில் வந்து கொண்டாடுற மாதிரி தென்னிந்தியாவில் வேற எங்கேயும் கொண்டாடுறது
பொதுவாகவுமே ம் கொண்டாடுறாங்க. வேற எங்கேயுமே வந்து கொண்டாடல. ம மராட்டியில் கொஞ்சம் இருக்குது, பெங்காலில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்போ கூட அது வந்து திரைத்துறையோடு ஒப்பிடும்போது அது ரொம்ப குறைவான எண்ணிக்கை தான்.
உண்மைதான்.
அது வந்து ரொம்ப ரொம்ப குறைவானது. கேரளாவினுடைய சில எழுத்தாளர்களுக்கு அதிகமான புகழ் கிடைக்கிறதுக்கு காரணம் அவங்க திரைத்துறையோடு தொடர்புடையவர்களை. இப்போ எம்டிவிக்கு வந்து அவருடைய தொண்ணூறாவது பிறந்த நாளுக்கு வந்து ஒரு தனியாக ஜி டிவியில் வந்து ஒன்பது அவருடைய கதைகளை வந்து படமாக எடுத்திருக்காங்க.
எம்டி வாசுதேவன் நாயர். ஆமாம், அதில் கேரளாவுடைய எல்லா முன்னணி நட்சத்திரமும் நடிச்சிருக்காங்க.
கமலா நம்முடைய
அது போன்ற நிகழ்வு வந்து இங்கே த தமிழ்நாட்டிலேயோ ஆந்திராலேயோ நடக்காது.
கீராவுக்கு நடந்து ஆ கீராவுக்கு நடந்திருக்கணுமே, அவருடைய நூற்றாண்டு வந்து நிறைவடையுது, கீராவுக்கு நடந்திருக்கணுமே. கி ராஜநாராயணனை வந்து இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? அதனால வாசிப்பு இந்த நேரத்துல நம்ம வந்து பார்க்கலாம், எந்த கலை வடிவமுமே எழுத்து மட்டும் இல்லை, இசைக்கலைஞர்களை எத்தனை பேருக்கு தெரியும் இல்லைங்களா?
உண்மைதான்.
சஞ்சய் சுப்பிரமணியத்தை எத்தனை பேருக்கு வந்து இங்க தெரியும்? டி எம் கிருஷ்ணாவை தெரிஞ்சிருக்கலாம். அவர் அடிக்கடி வந்து பரபரப்பா இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்டவருக்கு தெரியும்.
பரபரப்பான இசையாளராக இருக்கிறதுனால கரெக்ட்
தமிழ்நாட்டினுடைய சிறந்த ஓவியர்கள்னா ரெண்டு பேர் பேரு சொல்லுவாங்களா? வேற என்ன கலை வடிவம் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட சொல்ல முடியாது. இப்போ இந்த திரைப்படம் அப்படின்றது மொத்த கலை வடிவத்தையும் தா அது வந்து சுவீகரிச்சுக்கிட்டு அது பே அது வழியாக தான் பேச முடியும் அப்படின்ற நிலைமையே வந்து உருவாயிடுச்சு. இதுல பெரிய மாற்றங்கள்லாம் வரும் நம்பிக்கை எனக்கு இல்லை.
இல்லை. எல்லா காலத்துலேயும் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு இதை நம்ம ஜீர்ணிச்சுக்கிட்டே இருக்க போகிறோமா, இல்லை இதில் மாற்றம் கொண்டு வரதுக்கு ஏதாவது முயற்சி செய்ய வாய்ப்பு இருக்கான்றது தான் என்னுடைய கேள்வி.
ம். முயற்சினா இந்த ஆக்சுவலாக இது வந்து ஒரு அறிவியக்கம் மாதிரிலாம் பெருசாக கொண்டு போக முடியாது இல்லைங்களா? யார் கொண்டு போவாங்க? அரசாங்கம் கொண்டு போகணும், அல்லது வேற நிறுவனங்கள் கொண்டு போகணும். ஒரு எழுத்தாளரோ எழுத்தாளரே சேர்ந்து இதை கொண்டு போயிட்டு இருக்க முடியாது. ஏன் பட் அரசினுடைய பங்கு.
அரசினுடைய பங்கு தான் இதில் முக்கியமாக தேவை.
அரசு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய முன் நடவடிக்கைகள் வந்து எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் நடத்துறது, அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்புகளே நம்ம நம்மளுடைய நல்ல சிறந்த படைப்புகள் வெளியில போல அப்படின்றத பெரிய காலங்காலமாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ தமிழ்நாடு பாடநூல் கழகம் மூலமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கிளாசிக் லிட்ரேச்சர், கான்டெம்பரரியில் இருக்கிற முக்கியமான எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் இது எல்லாமே பிற மொழிகளுக்கு வந்து மொழிபெயர்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு அரசு உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நடவடிக்கைகள் தான் நடந்துட்டு இருக்கு. இது எப்போ வந்து நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்குற மாதிரி சொன்னா, ஒருவேளை திரைத்துறையை சார்ந்தவர்கள் வந்து இப்போ கமலஹாசன் வந்து இதுல பிக் பாஸ்ல வந்து ஒரு புஸ்தகத்தை சொன்னார்னா அடுத்த நாள் அது குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் புக்கு விற்குதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி திரைத்துறையில இருக்கிற ஆர்வம் கொண்டவர்கள் எழுத்த சேர்த்து தன்னுடைய சக பயணமா கொண்டு போகும்போது வேணா இது ஒரு வெகுஜன வாசகர்களுக்கு வந்து போய் சேர வாய்ப்பு இருக்கும்.
உண்மை.
இப்போ வசந்த பாலன் இருக்காரு, சூர்யா இருக்காரு, விஜய் சேதுபதி, இந்த மாதிரி வாசிப்புல ஈடுபாடு, லிங்குசாமி இருக்காங்க. அந்த மாதிரி வாசிப்புல ஆர்வம் உள்ளவர்கள்லாம் இதை முன்னெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
திரைத்துறையில் யாருடெல்லாம் உங்களுக்கு நல்ல நட்பு உண்டு?
திரைத்துறையில லிங்குசாமி, ஏன்னா அவருடைய ரன் படத்துக்காக வந்து அனுஹாசன் நடித்த கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாரு அப்பா.
ம். ஓ ஆ
அப்போ வந்து குமுதத்துல என்னுடைய ஒரு கவிதைக்கு வந்து நான் வந்து எங்கள் வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்துருக்க மாதிரி வந்து புதுவை இளவேனில் எடுத்த ஒரு படம் வந்து போட்டிருப்பாங்க.
புகைப்படம். ம்
அப்போ அந்த படத்தை பார்த்து தான் அவர் வந்து கூப்பிட்டாரு. அப்போ எனக்கு வந்து ரெட்டை குழந்தைகள் பிறந்து ரெண்டு மாதம் தான் ஆயிருந்துச்சு. அதனால் அப்பாட்ட கேட்ட உடனே அது ஒரு நாள் ரெண்டு நாளெல்லாம் முடியாது, ஏன்னா ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம், சின்ன குழந்தைங்க அப்போ ரெண்டு பேர் வேற, ரெண்டு பேரை சமாளிக்கிறதே கஷ்டம்.
ம்
அதனால் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து லிங்குசாமி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான நண்பர். இன்னொன்று அவர் எழுதுறவர், கவிதை எழுதுறவர்.
ஆமாம், கவிதை ரெண்டு தொகுப்பு கொண்டு வந்திருக்காரு.
இன்னைக்கு கூட ஆமாம் அஞ்சு அஞ்சரைக்கு அவர் கால் பண்ணாருன்னா அன்னைக்கு அவர் கவிதை எழுதியிருக்காருன்னு அர்த்தம்.
<laughs>
நான் சொல்லுவேன், சார் ஏழு மணிக்கு எப்படி ஃபஸ்ட்டு ஷாட் வச்சுருப்பீங்க, அதுக்குள்ளனா ஆமாம் அதுக்கு முன்னாடி தான் இந்த கவிதையை எழுதணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ரசனை அவருக்கு வந்து இருக்கும். அந்த உற்சாகம். ஒரு கவிதையை எழுதிட்டாருன்னா யாருக்கெல்லாம் அவருக்கு வேண்டிய நண்பர்கள் கவிதையை இந்த கவிதை யார்கிட்ட சொன்னால் பிடிக்கும் அப்படின்னு அவர் வந்து ஒரு லிஸ்ட்டு வச்சிருக்காரு.
ரசிப்பாங்களோ?
அப்படியே ஆறு அஞ்சரை நாலரை மணிக்கு கூட சில சமயங்கள்லாம் வந்து அவர் கூப்பிடுவார். அந்த அந்த மாதிரி வந்து லிங்குசாமி எனக்கு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ரொம்ப நெருக்கமான நண்பர். அப்புறம் பாலன், வசந்த பாலன், ஒரு வாசிப்பாளராக இலக்கியத்தை திரைக்கு கொண்டு போகணுன்னு தீவிரமாக முயற்சி செய்கிற ஒரு நண்பர். அவருடைய வாசிப்பின் மீதும் இலக்கிய கோட்பாடுகளின் மீதும் எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது. அந்த அடிப்படையில் வசந்த பாலன் எனக்கு ரொம்ப பர்சனலான ஃப்ரெண்டு. பாரதி ராஜா அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் முன்னாடி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுலேருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோட முதல் தொகுப்பு ரெண்டாயிரத்தில் வந்தது. அந்த காலத்துலேருந்தே எனக்கு அறிமுகம். என்னுடைய முதல் தொகுப்பு அவர் தான் வெளியிட்டு பேசினார். என்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. என்னோட அப்பா அம்மா எல்லாரையுமே அவருக்கு தெரியும். அன்னையிலேருந்து என்னுடைய படைப்புகளையும் அவர் பின்தொடர்வார். எப்போ பார்த்தாலும் அதே அன்போடு இருக்கிற ஒரு நபர் பாரதி ராஜா. முத்துக்குமார் என்னோட சமகால நண்பன். அவன் அவனை வந்து திரைத்துறை இழந்துருச்சு, இழப்பு.
ஒரு மிகப்பெரிய இழப்பு. ம் அவர்.
அப்படி ஒரு உற்சாகமான நபர் அவன். உழைப்புலேயும் அப்படி இருந்தான். ஆனால் அவனை வந்து பறி கொடுத்துட்டோம். யுகபாரதி இருக்காங்க, ராஜமுருகன், இப்போ சமீபத்தில் சமுத்திரக்கனி இருக்காரு. எல்லாருமே வாசிக்கிறவங்களா அங்கே இருக்காங்க.
ஆமாம்,
ஏன் எனக்கு தெரியுது அப்படின்னா இவங்க எல்லாருமே என்னுடைய எழுத்தோட தொடர்புடையவங்களா இருக்காங்க. அதனால ரொம்ப நெருக்கமாக அவங்களெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது.
அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பிறந்ததுனால நடிக்க முடியல. இப்போ நடிக்கிறதுல ஆர்வம் இருக்கா?
இப்போதான் எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு ஆசையும், ஆசைன்னு இல்லை, பொருத்தமான அதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, ரொம்ப மரியாதையான நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு டீம் வந்து எல்லா அலுவலகத்துலேயுமே இருக்காங்க.
சரியான வாய்ப்புகள்.
இலக்கியம் சார்ந்த நபர்கள் வந்து மணிரத்னம் சார் ஆஃபீஸ்ல இருந்து வசந்தபாலன் ஆஃபீஸ் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே வந்து இருக்காங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக பண்ணலாம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எழுத்துத்துறையில் என்னென்ன மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எழுத்துத்துறை அது ஒரு அரசு துறை மாதிரி நம்ம அதில் சீர்திருத்தெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்களா சார். தமிழ் இலக்கிய சூழல் வந்து இந்திய அளவில் ஒப்பிடும்போது உண்மையிலே நிறைய நல்ல எழுதுகிற, இந்தியாவினுடைய உயர்ந்த இலக்கியத்துக்கு சமமாக உலகத்தரமான எழுத்துக்கள் வந்து தமிழில் இருக்குது. தமிழில் எழுதுகிற எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது மொழிபெயர்த்து மற்ற மொழிக்கு போகலை அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரே குறைபாடு. மற்றபடி தமிழில் வந்து நிறைய இலக்கிய முயற்சிகள் இருக்குது. அதில் ஒரு பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் தேவைப்படாது.
ஒரே ஒரு திரைப்படத்தை நீங்கள் பணியாற்றிருக்கீங்களா?
ஆமாம், சகுந்தலாவின் காதலன்னு சொல்லி பி வி பிரசாத் எடுத்த படம் அது. அது வந்து முதல்ல வசனம் எழுதணும்னு தான் கூப்பிட்டாங்க. ஏன்னா அவரும் நம்ம ஊர் பக்கம்தான், அவர் பாராசூர் செய்யார் பக்கத்தில் அந்த ஊருக்காரர் தான் அவர்.
ஓ,
ஸோ ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்காக வந்தவாசிக்கு வந்துட்டு நேராக வீட்டுக்கு வந்தார். வந்து இந்த மாதிரி படம் பண்ணுறேன், நீங்கள் வந்து அதில் வந்து வசனம் எழுதணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். அது ஒரு பெரிய வாழ்க்கையிலே ஒரு சவாலான விஷயந்தான். அப்புறம் சின்ன ஆஃபீஸில் உங்களுக்கு தெரியும்ல, நம்ம முதல்ல டிஸ்கஷனில் உட்காரதுக்குன்னு தான் போவோம். அப்புறம் டீ போடுறதுக்கு பால் இல்லைன்னா ஒரு ஆளை கூப்பிட்டு பால் வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கு போவோம். அப்புறம் பால் வாங்குற பொறுப்பே நமக்கு வந்துடும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து டீயே போடுற ஆளாக நம்ம மாறிடுவோம். அந்த மாதிரி அதுக்குள்ளே போயிட்டு முதல்ல டிஸ்கஷன் போனோம். அப்புறம் டிஸ்கஷன் முடிஞ்சு ஷூட்டிங்கும் போனோம். ஷூட்டிங் போகும்போது அப்புறம் அவர் பிரசாத் சார் என்ன சொன்னார்னா, இது கொஞ்சம் மேனேஜர்லாம் அப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, நீங்கள் இந்த ஷூட்டிங் செலவெல்லாம் நீங்கள் பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ கையில் கொடுத்தாரு. ரெண்டு ஷெட்யூலு. ஸோ வந்து அப்போது வந்து ஒரு மேனேஜராக மாறிட்டேன் நான். டெய்லி காலையில் வந்துன்னே லைட் மேன் எத்தனை பேர் வந்திருக்காங்க, கார் எத்தனை வந்திருக்கு, எல்லாத்தையும் கணக்கு எழுதிட்டு வரிசையாக ஷூட்டிங் எத்தனை பேர், அசிஸ்டண்ட்டு அந்த டீம் கூட்டிகிட்டு வருவாங்களே அவங்க எத்தனை பேர் வந்திருக்காங்க, ஆர்டிஸ்ட் எத்தனை பேர், ஹீரோயின் வந்துட்டாங்களா, பசுபதி சார் எங்கே இருக்காரு, கருணாஸ் எங்கே இருக்காரு, அவங்களுக்கு பணம் போச்சா, இப்படி எல்லா வேலையும் ஒரு கட்டத்தில் அந்த படத்திலே மொத்த விஷயமும் தெரிஞ்ச ஒரு ஆளாக நான் தான் வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்துச்சு. ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து ஏறக்குறைய ஆறு ஏழு மாதம் லீவ் போடுறது, வீட்டுக்கு போகிறது, லீவ் போடுறதுன்னு இப்படி வேலை பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச காலில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து டைரக்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸே நிறைய பேர் இல்லாமல் போயிட்டாங்க. அப்போ ஸ்கிரிப்டில் கையில் வச்சுக்கிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் கோட அசி அசோசியேட்டு ஒரு கட்டத்தில் எல்லா அனுபவம் அதான் ஏ டு இசட், அதுக்கப்புறம் கோ டைரக்டர் வரைக்கும் போய் எல்லா வேலையும் பார்த்தாச்சு.
ஒரே படத்தில் முழு அனுபவம் பெற்றுட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கடைசியில் படம் முடியும் போது இதுக்கு மேலே லீவே போட முடியாது. ஏன்னா இது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வந்து அந்த வேலை எடுத்துகிட்டே போயிடுச்சு. ரொம்ப நல்லா வர வேண்டிய ஒரு இயக்குனர் அவர்.
சினிமாவில் சில விஷயங்கள் ஏதோ ஒன்று வந்து தப்பாக போயிடும்ல, அந்த மாதிரி இன்னைக்கு வரைக்குமே அந்த படம் வந்து வர முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு படத்தில் வேலை செஞ்ச அனுபவம் இருக்கு இல்லைங்களா, இப்போ கூட நினச்சா வந்து ஒரு படத்தையே வந்து தயார் கூட இருந்து எடுக்க முடியும், வேலை செய்ய முடியுன்ற அளவுக்கு அவ்வளோ அனுபவம். அங்கே தான் நான் போய் உழைப்புனா என்னன்றதே பார்த்தேன்.
ம்.
ஒரு சினிமா அப்படின்றது சினிமாவில் உட்காந்துட்டு தியேட்டரில் உட்காந்து விசில் அடிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம் வந்து திரைப்படம் அப்படின்றது இல்லை. எத்தனை பேருடைய உழைப்பு, அர்ப்பணிப்பு, ஒரு இயக்குனருடைய கற்பனையிலிருந்து தான் அது உருவாகி இருக்க முடியும். ஆனால் அவர் நினச்ச மாதிரியே திரைக்கு வந்து கொண்டு சேர்க்கிற வரைக்கும் இருக்கிற அந்த உழைப்பு பிரம்மாண்டம், பேய்த்தனமான அசுரத்தனமான உழைப்பு, அதை அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு எழுத்தினுடைய போதாமையும் அங்கே தான் கற்றுக்கிட்டேன். நம்ம ரைட்டராக உட்காந்து எழுதிடுவோம், ஆனால் அது ஒரு ஷார்ட் வச்சோம்னா நான் ஒரு அஞ்சு பக்கம் எழுதியிருப்பேன், அந்த ஷார்ட் வைக்கிறதுக்குள்ளேயே அது காணாமல் போயிடும். அப்போ அந்த கேரக்டர் என்ன பேசணும்னா புதுசாக எழுதினாதான் பேசுகிற மாதிரி ஒரு விஷயமே இருக்கும். ஏன்னா ஒரு விஷுவல் மீடியாவுக்குள்ள அத்தனை விஷயங்களை சட்டு சட்டுன்னு ஒரு ஆர்ட் டைரக்டர் வந்து ஒன்று எடுத்து வச்சாருன்னா, கேமராமேன் ஒரு ஆங்கிள் வச்சாருன்னா, நான் சொல்ல வராது எல்லாமே அதில் வந்துடுது. அப்போது அவங்களெல்லாம் தாண்டி நான் வந்து ஒன்று எழுதுனாதான் அங்கே அந்த கேரக்டர் பேசுறதுக்கே தேவை வரும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சிக்கிற ஒரு வாய்ப்பாக ஏ டு இசட் வந்து அந்த சினிமாவில் வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
ம். உங்களுக்கு எப்படிப்பட்ட படங்கள் பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப ஜாலியான படம் தான் சார். சிங்கம் மாதிரியான படம்லாம் ரொம்ப பிடிக்கும். சூர்யா சர சர சரன்னு வண்டியில் வர்றாருன்னா அப்படியான ஜாலி படம் தான் பிடிக்கும்.
ஆ.
சின்ன வயசுலலாம் இந்த சோக படம்லாம் பார்த்துருக்கேன். அப்பா அம்மா கூடலாம் உட்காந்துட்டு எப்போ பாரு அழுகாச்சி படங்களெல்லாம் பார்த்துருக்கேன். இப்பவும் பார்த்தா பிடிக்கும். பட் இப்போ இருக்கிற மூடுனா ஒரு மாதிரி ஃபில்முன்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விறுவிறுன்னு இருக்கிற படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். சூர்யாவுடைய சிங்கம் வந்து எத்தனை முறை பார்க்கறதுனாலும் பார்த்துட்டே இருப்போம்.
All time favourite.
அதை பார்க்கும்போதெல்லாம் என்னோட பொண்ணு சொல்லுவா, விகடனில் ஒரு முறை இந்த வலைபேச்சுன்னு போடுவாங்க குட்டி குட்டியாக, அதில் அதில் ஒரு முறை போட்டிருந்தாங்க, சூர்யா வந்து நிஜமாவே சிங்கமாக ஆகுற வரைக்கும் ஹரி விட மாட்டாருன்னு நினைக்கிறேன்
ஆமாம் ஆமாம். <laughs>
அப்படின்னு அதை சொல்லிட்டு என் பொண்ணு சொல்லுவா, நீயும் வந்து அதை பார்க்கறத நிறுத்த மாட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ வாழை வந்திருக்கு, தங்கலான் வந்திருக்கு. அந்த மாதிரி ரொம்ப உணர்வுபூர்வமாக நம்முடைய மண்ணினுடைய விஷயங்களை பேசுகிற படங்களும் ரொம்ப பிடிக்கும். ஜென்ரலாக வந்து ரொம்ப சீரியஸு அதெல்லாம் அவ்வளோ பார்க்கறது இல்லை.
ஏதாவது குறிப்பிட்ட நடிகருக்கு தீவிர ரசிகையா நீங்கள்?
ஆ முன்னாடியெல்லாம் கமல், ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து கமல்.
கமல்.
இப்போ ரஜினியை ரொம்ப பிடிக்குது, ஏன்னு தெரில.
ஆ.
இப்போ ரொம்ப பிடிக்குது. இப்போ சித்தார்த்தை பிடிக்குது.
ஆ.
அதுக்கப்புறம் சூர்யா. சூர்யாலாம் ரொம்ப சீரியஸாக அப்படி கிடையாது. எப்போவுமே அப்படியே பார்த்த உடனே அவர்னா அப்படியே உயிர் உருகு பாலகுமாரனுக்கு சொன்னோமே அந்த அந்த மாதிரி நடிகர்களுக்கு இல்லை. அந்தந்த படங்களை பொறுத்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது.
உங்களுடைய படைப்புகளில் உங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்று தந்த படைப்பு அது?
கங்காபுரம் சார். அந்த நாவல் வந்த உடனே ஒரு புத்தக கண்காட்சியில் தான் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு புத்தக கண்காட்சியில் தான் அது வந்துச்சு. அப்படி ஒரு பெரிய செலப்ரேஷன் மாதிரி கண்காட்சியில் வந்து வாசகர்கள் வந்து வரிசையாக ஒருத்தர் வருவார், போய் ரெண்டு பேரும் கூப்பிட்டு வருவார், வருவாங்க போய் ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஹிஸ்டாரிக்கல் நாவலுக்கு நம்மளோட ரீடர்ஸ் கிட்ட இருக்கிற ஆர்வத்தை வந்து நான் அப்போ தான் பார்த்தேன். அதுலேயும் சோழர்கள் பற்றினா சோழர்களுக்குன்னே ஒரு தனி குழுவே இருக்குது. இப்போ கூட ராஜராஜன் ராஜேந்திரன் வந்தால் ஆட்சியை கைப்பற்றலான்ற மாதிரி
ம். <laughs>
அவ்வளோ ஒரு பெரிய டீமே வந்து தமிழில் வந்து வரலாற்று நாவல்களுக்கு இருக்குது. அதனால தான் பொன்னியின் செல்வன்லாம் பார்த்தீங்கன்னா கல்கியோட புக்கே எத்தனை வீடுகளில் இருந்திருக்கும்.
ஆமாம்,
அதை தாண்டி வந்து பொன்னியின் செல்வன் வந்து இப்படி ஒரு மெகா பஸ்டராக வந்து இருக்குன்னா அது வந்து என்னுடைய கங்காபுரத்துக்கு கிடைச்ச வரவேற்பின் மூலமாக தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழினி வசந்தகுமார் பதிப்பாளர் அண்ணாச்சி வந்து கேட்டார், ஒரு கண்காட்சி ஏழு எட்டு நாள் கழிச்சு. அப்போ வந்து கங்காபுரம் ஆயிரம் காப்பி ஆயிரத்தி நூறு காப்பி முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு அடுத்த எடிஷன் போடுறோம். ஆயிரத்தி நூறுன்றே தமிழ் சூ சூழலில் வந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். அண்ணாச்சி வந்து கேட்டார், எத்தனை காப்பி போயிருக்குன்னு. அண்ணாச்சி இங்கேயே நைன் ஹண்ட்ரட் போயிடுச்சு, இன்னும் ஸ்டாலுக்கெலாம் கொடுத்துருக்கணுன்னே அவர் இப்படின்ட்டு போயிட்டார் அவர். அது ஒரு பெரிய வரவேற்பு தான். டாப் சேலில் அந்த வருஷம் வந்து பத்து புக்கு போடுவாங்க ஹிந்துல. அதில் வந்து கங்காபுரமும் ஒரு அதிகபட்ச விற்பனையான புத்தகம். அந்த விற்பனைன்றது தானே நமக்கு வாசகர்கள் நம்மளை எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும் இல்லைங்களா?
உண்மைதான்.
அதனால் கங்காபுரம் தான் எனக்கு வந்து அப்படி ஒரு பெரிய ஸ்க்ரீனில் கொண்டு போய் சேர்த்துச்சின்னு சொல்லலாம். என்னோட புக்கு எல்லாமே நான் நீர் என்னுடைய முதல் தொகுப்பு நீரில் அலையும் முகம் சொன்னல, அதுக்கே ஆறு விருதுகள் கிடச்சிருக்கு. என்னோட எல்லா புத்தகமே விருது வாங்கின புத்தகங்கள் தான். விருதுக்காக அப்படின்னு இல்லை, அது ஒரு பெருமையாவோ இல்லை கொண்டாட்டமாவோ நான் சொல்லலை. அது அந்தந்த வருஷத்தினுடைய அங்கீகாரம் தான் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது எல்லா புத்தகங்களும் இப்போ வெளியாக இருக்கிற நீரதிகாரம் உட்பட எல்லா புத்தகங்களும், நீரதிகாரம் வந்து இப்போ ஏழு எட்டு மாதம்தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வந்து கோவை கண்ணதாசன் கழகத்தினுடைய விருது கிடச்சிருக்கு, நியூஸ் எயிட்டினுடைய மகுடம் விருது கிடச்சிது. அந்த மாதிரி எல்லா புத்தகமே விருதுகள் வாங்கியிருக்கு.
அரசு இது போன்ற எழுத்தாளர்களை ஊக்குவிக்க என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு எழுத்தாளராக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து சிங்கப்பூர் புக் கவுன்சில்னு ஒன்று இருக்குங்க சார். அங்கே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி எழுதுகிற ரைட்டர்ஸுக்கு ஒன்று முதல்ல பயிற்சி கொடுக்குறாங்க. இப்போ எங் எங்கிட்ட வந்து ஒரு மென்டா மென்டியை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நாலு மாதத்துக்கு இவங்களை கைட் பண்ணணும்.
ம்.
அந்த நாலு மாதத்தில் மினிமம் அவங்க வந்து ரெண்டுலேருந்து நாலு சிறுகதை எழுதணும். அதை நான் கைட் பண்ணுறதுக்கு அறுபதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க.
பா
வெறும் மெயிலில் போட்டு அவங்க கூட ஜூம் மீட் பண்ணி அவ்வளோதான், திருத்தம் செய்யணும்.
அவங்க கரெக்ட் பண்ணி திருத்தம் செய்யணும். அது அருமை
அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க எழுதின கதையை வச்சு அவங்களுக்கு அடுத்து அடுத்து வந்து கவர்மெண்ட் வந்து அங்கே அந்த Singapore big book book council வந்து அடுத்து அவங்களுக்கு ஃபர்தராக எழுதுறதுக்கும் உதவி பண்ணுது.
அருமை.
இது இல்லாமல் வரலாற்று நாவல் எழுதுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க.
அப்பா
எங்கே வேணாலும் போய் அவங்களுக்கு தேவை உள்ள இடங்கள் ஆராய்ச்சி பண்ணி தகவல்களை திரட்டி ஒரு நாவல் எழுதுறதுக்கு பத்து லட்சமாக எக்ஸாக்டா அப்படின்னு எனக்கு தெரியாது, ஒரு நண்பர் சொன்னதுலேருந்து.
ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு
ஆனால் நிதி உதவி கொடுக்குறாங்க. ஒரு நல்கையின் அடிப்படையில் அவங்க எல்லா நாடுகளுக்கும் எங்கே போகணுன்னாலும் போய் பண்ணுறாங்க. இப்படி சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் வச்சுருக்காங்க. குட்டி நாடு, ஆறு லாங்குவேஜுக்கு அவன் இங்கிலீஷு, மலாய், தமிழ், சைனீஸு இப்படி எல்லா மொழிக்கும் அவன் வந்து பணம் கொடுத்து பண்ணுறாங்க.
சைனீஸ் சைனீஸு
இதுதான் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியது. என்னன்னா, தமிழில் வந்து பாரபட்சமே இல்லாமல் சமகாலத்தில் எழுதுகிற எழுத்தாளர்களுக்கு ஒரு உதவித்தொகை. உதவித்தொகைனா மாதம் கொடுக்க வேண்டியது கிடையாது, இலவசம் கிடையாது. அவங்க ஒரு ப்ராஜெக்டை செய்கிறாங்க. இப்போ நான் நீரதிகாரம் நாவல் எழுதினேன். ஏறக்குறைய முப்பத்தஞ்சாயிரம் பக்கங்களை ஆவண காப்பகத்துலேருந்து நான் தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த கதையை எழுதுறதுக்காக விகடன்லேருந்து நான் பணம் வாங்கியிருக்கேன். ஒரு அத்தியாயத்துக்கு நாலாயிரம் ரூபாய் எனக்கு விகடன் கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு அத்தியாயம் எழுதியிருக்கேன். அதில் பத்து சதவீதம் இது டேக்ஸ் இருக்குது, எல்லாமே போகுது. ஆனால் நான் வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஏழு எட்டு லட்சம் செலவு பண்ணியிருப்பேன் சார்.
பா
நான் வாங்கினது மொத்தமே நாலு நாலு லட்சம் தான்.
பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் மூணு லட்சம் ரூபா தான் இருக்கும் டேக்ஸ் போக.
ஆமாம், நான் இங்கேருந்து இங்கிலாந்து போயிருக்கேன், லண்டன் போயிருக்கேன், லண்டன் பிரிட்டிஷ் லைப்ரரிக்கு போயிருக்கேன், டெல்லிக்கு போயிருக்கேன், திருவிதாங்கூர் போயிருக்கேன், கம்பம் பள்ளத்தாக்கு மட்டும் நண்பர்கள் உதவியோடு சேர்ந்து ஒரு பத்து முறை போயிருப்பேன்.
பா
அப்புறம் தென்காசியிலேருந்து பெரியார் நதி எங்கெல்லாம் போகுதோ அந்த வழியில் நடந்து போயிருக்கேன். இத்தனையும் கலெக்ட் பண்ணி தான் என்னால் ஒரு வரலாற்று நாவலை எழுத முடியும். அப்போ நான் வந்து எழுதுறதுல தான் என்னுடைய கவனமும் ஈடுபாடும் இருக்கணும். நான் சம்பாதிக்கிறதுனால என்னோட காசை போட முடியுது, ஏதோ நான் பரவாயில்ல, என்னை யாரும் கேட்க ஆள் இல்லைன்றதுனால கை காசை போட்டு நான் செய்கிறேன். ஆனால் ஆர்வமுள்ள ஒரு எழுத்தாளர் ஆனால் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்காருன்னா அவர் எப்படி செய்வார்? அப்போது பாரபட்சம் இல்லாமல் ஒரு அரசாங்கம் எழுத்தாளர்களுக்கு எழுதுறதுக்கும் நிதி உதவி கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தமிழ்நாடு அரசு வந்து புத்தகம் பதிப்பிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க, மொழிபெயர்ப்புக்கு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் கனவு இல்லம்னு சொல்லி சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்களுக்கு ஒரு வீடும் கொடுக்குறாங்க. இது கூட சேர்ந்து எழுத்தை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அஞ்சு எழுத்தாளர் பத்து எழுத்தாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான ஒரு தொகையை கொடுக்கும்போது ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ எத்தனை எழுத்தாளர்கள் வந்து முழு நேர எழுத்தாளராக இருக்க முடியுதா? கிடையவே கிடையாது,
கஷ்டம். இல்லை, பிரபலமான எழுத்தாளர்களாலேயே முடியல.
முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கேட்பாங்க, நான் வந்து எழுத்தாளராக இருக்கேன்னா சரி சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க? இதுதான் வந்து அறுபது எழுபதுகள்ல இருந்த ரொம்ப ஒரு குரூயலான ஜோக்குன்னு கூட நம்ம நினைப்போம்.
உண்மை, யதார்த்த சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. உண்மை.
ஆனா அது ஒரு யதார்த்தமா புதுமை பித்தனும் பாரதியும் அப்படிதான் கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்காங்க.
அவங்கள்டேருந்து இன்னி வரைக்கும் அந்த நிலை மாறவே இல்லைன்றதான் கொடுமை.
மாறல, கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நாங்களாம் சுதாரிச்சிட்டோம். சாப்பாட்டுக்குன்னு ஒரு வழியை வச்சுக்கணும், எழுத்துக்குன்னு நம்ம தனியா வச்சுக்கணும். அப்போ ரெட்டை குதிரையில பயணம் பண்றோம், எழுதிக்கிட்டே இருக்கணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு பிறகு வீட்டுக்கு வந்து தான் வீட்டு வேலையை முடிச்சுட்டு எழுத்தை பத்தி வந்து யோசிக்க முடியும். அப்படி இல்லாம ஒரு முழு நேர எழுத்தாளரா வாழற அளவுக்கு அரசாங்கம் நிச்சயமா உதவி செய்யணும். வெளிநாடுகள்லாம் நிறைய இருக்கு. இப்பதான் நம்முடைய எழுத்தாளர்களே மொழிபெயர்ப்பு செய்யறவங்க, குப்புசாமி, திரு குப்புசாமி இருக்காரு, அவர் அந்த நாவல் தொடர்புடைய இடத்துக்கு போய் அங்க தங்கி ரெண்டு மாசம் எழுதுறதுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் பணம் கொடுக்குது, ஒரு அமைப்பு கொடுக்குறாங்க, ஒரு பல்கலைக்கழகம் கொடுக்குது. அந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் தமிழ்நாட்டுல இல்லை. அது நடந்தா இன்னும் நல்லா இருக்குங்க சார்.
தமிழ்நாட்டில் வாசிப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாசிப்பு இருக்கு, ரொம்ப குறைஞ்சிடுச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. புத்தகம் வாங்குற கெப்பாசிட்டியும் அதிகமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் ஐநூறுரூபா புஸ்தகம் போட்டால் ஐயோ வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படின்லாம் யோசிப்பாங்க. நாங்கள் எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஆனந்தரங்க பிள்ளை தொகுப்புகள் போட்டிருக்கோம். அதையும் தேடி பிடிச்சி வாங்குற மக்கள் இருக்காங்க. அதனுடைய சதவீதத்தை பொறுத்து தான். அது வந்து சில எழுத்தாளருக்கு வந்து நிறைய விற்கிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சில பேருக்கு வந்து விற்கிறது இல்லை. இன்றைக்கி இன்னொன்று சோஷியல் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துடுச்சு. தன்னை ப்ரமோட் பண்ணிக்க, தன்னுடைய பதிப்பகத்தை ப்ரமோட் பண்ணிக்க, வெகுஜன வாசகர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறவங்களுக்கு நல்லாவே விற்கிது. நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐடியில் வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு தெம்புள்ள பிள்ளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புத்தக கண்காட்சியில் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் புத்தகத்தெல்லாம் ஈஸியாக வாங்கிட்டு போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது வாசிப்பும் வாங்குகிற நிலையும் வந்து தமிழில் மேம்பட்டு தான் இருக்குது.
திறன். இந்த துறையில் உங்களுடைய லட்சியம் என்ன?
லட்சியம் அப்படி ஒரு எந்த காலத்துலையுமே நான் வச்சுக்கிட்டது இல்லை. நீண்ட கால லட்சியம், குறுகிய கால லட்சியம் அப்படி ஒன்றும் இல்லை. நீரதிகாரம் மாதிரி ஒரு நாவலை வந்து எதேச்சியாக தான் எழுத தொடங்கி அது ஒரு மிகப்பெரிய காவியம் அளவுக்கு வந்து வந்துருச்சு. அந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாவல் எழுதணும். எனக்கு பிடிச்ச, நான் திட்டமிட்டுருக்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி ஒன்று எழுதணும், அவருடைய சாகசங்களை மையமாக வச்சு எழுதணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு மூணு ஆசை தான் சார். அதுக்கு மேலே ஏன்னா எழுத்தாளன் பெருசாக கனவு காண முடியாது.
கனவுகளுக்கு வந்து எப்படி கொண்டு போகும்னு தெரியாது. அதனால ஒரு அடி பக்கத்துல பார்க்குறேன், அடுத்த நாவல் என்ன எழுதலாம் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு எனக்கு.
ரொம்ப நன்றி. உங்களுடைய அனுபவங்கள்லாம் நம்ம ரசிகர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு
மிக்க நன்றிங்க சார். ஒரு என்னோட சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு நான் இருக்கிற இடம் வரைக்கும் திரும்பி பார்க்குற மாதிரி, குறிப்பாக என்னுடைய அப்பாவை பற்றி, அம்மாவை பற்றி, குடும்பத்தை பற்றி பேசும்போதெல்லாம் ஒரு பெரிய உற்சாகமும் அது திருப்பி பார்க்குற ஒரு சந்தோஷமும் கிடச்சிது.
கரெக்ட்.
இந்த வாய்ப்பை கொடுத்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றிங்க சார்.
Thank you.